மக்களுக்கு வணக்கம். இந்த மரம் தாங்க கரிப்பலா மரம். இது வந்து கொங்கு மண்டலம், கேரளா இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அது நல்லா தெரியும். அதுக்கு இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நான் மரம் பெரும்பாலும் பார்க்கல, சரிங்களா? இந்த கரிப்பலா வந்து ஒரு நிமிஷம் இருங்க, நான் காட்டுறேன். கரிப்பலா வந்து ஃபஸ்ட்டு இப்படி தாங்க பூ விடும், நீட்டமாக பூ விடும். அதுக்கப்புறம் இப்படி தான் பிஞ்சு வச்சு இது காயாகும், காயாகி பழமாகவும். இதுக்குள்ளே விதைகள்லாம் ஒன்றுமே இருக்காது. ஆனால் பழத்தை வந்து சமைச்சு சாப்பிட்லாம். எபனேசர் ஐயா சொல்வார், மாட்டுக்கறிக்கு நிகரான ஒரு சைவ உணவு கறிப்பலா அப்படின்னுவார். மாட்டுக்கறியில் என்னென்னலாம் சத்து இருக்கோ அது எல்லாமே இருக்குன்னுவார். அந்த மாதிரி இது கறிப்பலா. இது வந்து அது மேலே இருக்கு பாருங்க, அதை மாதிரி பெரிய காயாகும். நன்றி, வணக்கம்.